தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மு. Karunanidhi அவர்கள் உடல்நிலையில் ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக அவசர அவசரமாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். அவர் உடல்நிலையில் திடீரென பலத்த மாற்றம் ஏற்பட சுகயீனம் காரணமாக ஆழ்வார்பேட்டையில் இருக்கும் Kaviri என்ற தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். கடந்த ஒரு மாத காலங்களுக்கு மேலாக பொது நிகழ்ச்சிகளுக்கோ அரசியல் பிரச்சாரங்களுக்கோ செல்லாமல் இருந்தார். அதற்கான முக்கிய காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், அவர் உடலில் கொப்பளங்கள் ஏற்பட்டு இருக்கவும் படுக்கவும் முடியாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டு வந்தார். இதற்கான முக்கிய காரணமாக கூறப்பட்டது என்னவென்றால், அவர் உடலில் பல முறை குருதி சுத்திகரிப்பு செய்த காரணத்தால் ஒவ்வாமை காரணமாக இவ்வாறு கொப்பளங்களும் பருக்களும் ஏற்பட்டதாக இணையதளங்களில் செய்தி வாயிலாக கூறப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து அவர் உடல் ஆரோக்கியத்தில் எப்பொழுதும் பலத்த மாற்றம் திடீரென ஏற்பட்ட காரணத்தால் அவரின் குடும்பத்தார்கள் ஸ்டாலின் உட்பட்ட அனைவருமே தனியார் வைத்தியசாலையில் வைத்து வைத்தியம் வழங்கி வருகின்றார்கள். தமிழகத்தின் இந்நாள் முதலமைச்சர் அம்மா Jayalalitha அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் மு. Karunanidhi ஐயா அவர்களும் வைத்தியசாலையில் ஒரே நேரத்தில் அனுமதிக்கப்பட்டு வைத்தியம் பெற்று வருவது தமிழகத்தையே உலுக்கி வருகின்றது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.